ஆலங்குளம் நகர திமுக சார்பில் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்து கூறி வீடு வீடாக துண்டு பிரசுரம் வழங்கி பிரச்சாரம். தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் நகர திமுக சார்பில் திராவிட மாடல் அரசின் 2.5 ஆண்டு சாதனைகளை மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் துண்டு பிரசுரம் வீடு வீடாக வழங்கும் நிகழ்ச்சி இன்று 14ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6 மணி அளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை தாங்கினார். திமுகவினர் ஆலங்குளம் பேரூராட்சிக்குட்பட்ட 6வது வார்டு, 7வது வார்டு, 1வது வார்டு, 2வது வார்டு நத்த மாரியம்மன் கோவில் பகுதி, 10வது வார்டு முருகன் கோவில் பகுதியில் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து தமிழக முதல்வரின் திராவிட மாடல் ஆட்சியில் 2.5 ஆண்டு சாதனைகள், 2024ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் சிறப்பு அம்சங்களை எடுத்து கூறி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், ஒன்றிய பிரதிநிதி ஆதி விநாயகம், 10வது வார்டு பிரதிநிதி அன்பழகன், வார்டு பிரதிநிதி சாலமோன், 1வது வார்டு செல்வம், ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் தலைவர் ஜோசப், கராத்தே மாஸ்டர் கோபி, சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், பால்துறை, சையது மசூது அலி, ராசையா, மகளிரணி களஞ்சியம் பெரியார் குமார், 15வது வார்டு கந்தன்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.